ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது tenth ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல அளவியல் மென்சுரேஷன்ல இருந்து ஒரு சில கணக்குகள் பார்க்க போறோம். அதுல ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, ஸ்லோ லேர்னர்ஸ் கூட ஈஸியா எப்படி மார்க் வாங்குறது அந்த மெத்தட்ல பார்க்க போறோம். ஓகேவா? சம் நல்லா கவனிங்க. இதுல நீ ஃபார்மா எழுதிட்டாலே ஒரு மார்க் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம. இதுலயும் அதே தான், ஈஸியான ஃபார்மா தான். ரெண்டு மூணு ஃபார்முலா, ஒரே ஃபார்முலாவை ரெண்டு தடவை செய்ய போறோம். பதினாறு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள உலோக பந்து, ஒரு பால் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு இரும்பு பந்து பால் உருக்கப்பட்ட, அதை உருக்குறாங்க. அத ரெண்டு சென்டிமீட்டர், அதாவது பதினாறு சென்டிமீட்டர் பெரிய பால்ல இருந்து என்ன பண்றாங்க, சின்ன பாலா சிறு சிறு பந்துகளாக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் நமக்கு கிடைக்கும் கேட்டிருக்காங்க. சரியா? அப்ப இந்த பால் ஷேப் அந்த கோலம், உலோக பந்துன்னா என்ன ஷேப்? உலோக பந்து அப்படின்னா ஒரு கோலம் ஷேப்ல இருக்கும், அதாவது ரவுண்ட். ஓகேவா? அந்த அதுக்கு ஃபார்மா நடிக்க போறோம். அப்ப முதல்ல பதினாறு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள, நான் ஒரு ஒரு பொம்மை மாதிரி வரைஞ்சுக்கிறேன் நானு. இதுல ஆரம் என்னவா இருக்கும்? பதினாறு சென்டிமீட்டர். சோ இவ்வளவு பெரிய ஒரு உலோக பந்தை என்ன பண்றாங்க அப்படின்னா சின்ன சின்ன பந்துகளா பிரிக்கிறாங்க. இதுல ஆரம் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கும். இதுதான். அப்ப இந்த சின்ன பந்து எத்தனை கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்ப நம்ம ரெண்டுமே ஒரே தான், இதுவும் கோலம் தான், இதுவும் கோலம் தான். இப்ப ஃபார்முலா, இதுல ஃபார்முலா என்ன வரும்? கோலத்தோட ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. Four by three pi r cube, four by three pi r cube. So இதுக்கும் four by three pi r cube. சரியா? எப்படி நம்ம ஈஸியா மார்க் வாங்கலாம் அப்படின்னா இதான் மெயின். இது ஒண்ணு. என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை சிறிய பந்துகள் கிடைக்கும் கேட்டிருக்காங்க. எத்தனை சிறிய பந்துகள் கிடைக்கும் கேட்டிருக்காங்க. இதை நம்ம ஒரு ஈஸியான ஷார்ட் செய்யலாம். இதை நமக்கு ஃபோர் பை த்ரீ அப்படி வச்சுக்கலாம். பையோட மதிப்பு நமக்கு தெரியும். ஆர் எவ்வளவு? ஆரம்னா ஆரம் எவ்வளவு? பதினாறு சென்டிமீட்டர். அப்ப இது பதினாறு எழுதிக்கலாம் நம்ம இங்க. இதோட ஆரம் எவ்வளவு இருக்கும்? சின்ன பந்துக்கு ஆரம் ரெண்டு. சோ ஆரம் ஈக்குவல் டு ரெண்டு சென்டிமீட்டர். இப்ப சிறிய பந்துகளாக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும், எத்தனை சிறிய பந்துகள் கிடைக்கும் கேட்டிருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு எத்தனையும் கேட்டாவே என்ன பண்ணிருங்க, இந்த ரெண்டு ஃபார்முலாவை டிவைட் பண்ண வகுத்துட்டீங்கன்னா ஆன்சர் ஈஸியா கிடைச்சிடும். அது எப்படி சார் பண்றதுன்னு பார்ப்போம். இதுல எதுப்பா பெருசு நமக்கு? சோ இந்த பெரிய உலகம் ஆறு பெருசு. அப்ப இந்த ஃபார்முலா அப்படியே நான் மேல போட்டுக்கிறேன். நல்லா கவனிங்க. Four by three pi r cube divided by எத்தனைன்னு வார்த்தை வந்துட்டாவே இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணி ஈஸியா கிடைச்சிடும். இப்ப சின்னதை எடுத்துக்கிறோம். Four by three pi r cube. சரியா? இந்த ரெண்டையும் சேமா இருக்கிறத கட் பண்ணிடலாம். மேல பாத்தீங்கன்னா four by three four by three சேமா இருந்துச்சா? Pi pi. இப்ப இந்த ஆரம் மட்டும் வேற வேற. ஏன்னா மேல இருக்கிறது பெரிய ஆரம் எவ்வளவு? பதினாறு சென்டிமீட்டர். கீழே இருக்கிறது என்ன பாரு? சின்னது ரெண்டு சென்டிமீட்டர். இப்ப அதை அப்படியே அப்ளை பண்ணுவோம்.
ஆர் கியூப் என்ன செய்யணும்? அந்த பதினாறு மூணு தடவை போட்டுக்கணும். பதினாறு இன்ட்டு பதினாறு இன்ட்டு பதினாறு பை, இது சின்ன பந்து எவ்வளவு? ரெண்டு. அப்ப ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு பா. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் தெரிஞ்சா போதும், ஈஸியா நம்ம அடிச்சிடலாம். ஓகேவா? சோ ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு, ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. இப்ப மேல இருக்கிற மூணு எட்டையும் பெருக்கி போட்டீங்கன்னா உங்க ஆன்சர் கிடைச்சிடும். நம்ம வர்க்கமூலத்தால பார்த்திருக்கோம். நம்ம எட்டு எட்டு எவ்வளவு பார்த்திருக்கோம்? நம்ம அறுபத்தி நாலு. சோ அந்த அறுபத்தி நாலையும் ஒரு எட்டையும் பெருக்கிருக்கோம். சரியா? அப்ப எட்டு நாங்க எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. மீதி மூணு, எட்டாறு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு மூணையும் கூட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணு. அப்ப எத்தனை பந்து நம்ம கிடைக்குது? ஐநூத்தி பன்னிரெண்டு சிறிய பந்துகள் நமக்கு கிடைக்கும். சோ இது ரெண்டு மார்க்லயும் கேட்கலாம், அஞ்சு மார்க்லயும் கேட்கலாம். ஒரே ஃபார்முலா தான். அதாவது four by three pi r cube, four by pi r cube. இந்த ஆரம் வேற, இந்த ஆரம் வேற. ஸோ ஈஸியா நம்ம டாப்பர்ஸ் மாதிரியே ஸ்லோனர்ஸ் ஈஸியா அஞ்சு மார்க் எடுக்க முடியும்ப்பா. ஸோ மேபி ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. All the best. Hello students, இப்போ நம்ம பார்க்க போற ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, அதே அளவியல்ல ஒரு முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க்ஸும் டூ மார்க்லையும் கேட்கலாம். களிமண் கொண்டு செய்யப்பட்ட இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தையை அதே ஆரமுள்ள, நல்லா கவனிங்க, அதே ஆரமுள்ள உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் என்ன? இதை நம்ம வேர்டிங்காக படிக்கிறதை விட நம்ம ஒரு பிக்சரைஸ் கொண்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் என்ன, களிமண் கொண்டு செய்யப்பட்ட இருபதாம் சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு கூம்புப்பா. ஸோ அந்த கூம்பு ஷேப், ஓகேவா, கோன். இதோட உயரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? இருபத்தி நாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர். அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, இந்த களிமண், இந்த கூம்பு மாதிரி ஒரு களிமண்ணை என்ன பண்ற அந்த குழந்தை அதை உருளையா மாத்துது. அதே ஆரம், இந்த ஆரம் சேம், இதே ஆரம் உள்ள ஒரு உருளையா மாத்துது. அதே ஆரம் உள்ள உருளையா இந்த கூம்பை அந்த குழந்தை மறுபடியும் ரீ ரீமோல்ட் பண்ணி அதை என்ன பண்ணுது? உருளையா மாத்துது. அப்படி உருளையா மாத்தினோம்னா இதோட உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஹெச் இதோட உயரம் கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக உனக்கு இந்த வேர்டிங் வந்து உனக்கு ஈஸியாக உனக்கு புரிய ஆரம்பிக்கும். அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? குட். சரி, இப்போ இதுவும் அதே மாதிரி தான் ஃபார்முலா எழுதுவோம் நம்ம. ரெண்டுக்கும் போன சமயம் என்ன பண்ணோம் நம்ம? ஒரே ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி கூம்புக்கும் உருளைக்கும் நியரர் அப்படி ஒரே ஃபார்முலா தான் இருக்கும். என்னன்னா கூம்புக்கு என்ன ஃபார்முலான்னா one by three pi r square h. சரியா? இப்போ இதுல ஒன் பை த்ரீ விட்டுருங்க. அப்போ உருளையோட ஃபார்முலா என்ன அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச், அவ்வளோதான். ஸோ நீ ஃபார்முலா மனப்பாடம் பண்ணுறது ஈஸி. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்த களிமண் கொண்டு ஒரு குழந்தை, இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே இந்த ஃபார்முலா கொண்டு வந்துடலாம். ஃபார்முலா ரெண்டு ஒன்று தான். ஸோ கூம்போட formula one by three pi r square h, உருளையோட formula அந்த ஒன் பை த்ரீ விட்டுருங்க, பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ஓகேவா? இப்போ நமக்கு ஆரம் தெரியாதுப்பா, ஏன்னா ஆரம் ரெண்டு சேம்னு கொடுத்துட்டாங்க. ஹெச் உயரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க இங்க? இருபத்தி நாலு சென்டிமீட்டர். இங்க உயரம் கேட்டிருக்காங்க, நமக்கு தெரியாது. சரியா? ஸோ போன கணக்கில் என்ன பார்த்தோம் அப்படின்னா எத்தனை சிறிய பந்துகளும் கேட்டதுனால நம்ம என்ன பண்ணோம், ரெண்டையும் வகுத்தோம். எத்தனைன்னு கேட்டால் வகுக்கணும். பட் இங்க உயரமோ ஆரமோ கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணணும், ஈக்குவேட் பண்ண போறோம். பண்ணலாமா? சரி, ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஃபார்முலா எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலா எடுத்துக்கலாம். எதை வேணாலும் ஈக்குவேட் பண்ணிக்கலாம் நம்ம. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த உயரம் கேட்டிருக்கிறதுனால நான் எதை எந்த உயரம் கேட்டாங்களோ, உருளையின் உயரம் கேட்டிருக்கிறதுனால இந்த ஃபார்முலாவை நான் இந்த சைடு வச்சுக்கிறேன். Pi r square h equal to எது நமக்கு ஃபுல்லாக தெரியும், இந்த கோன், அந்த கோம்போட ஃபார்முலா எடுத்து இந்த பக்கம் எழுதிக்கிறேன். One by three pi r square h பா. இல்லை எதை சேமாக அடிச்சிடலாம், போன சம் மாதிரி தான். இந்த பையன் பையன் அடிச்சிடலாம். அடுத்தது ஆரம் ரெண்டு சேம், ஒரே அதே ஆரம் கொடுத்துட்டாங்கப்பா. இப்போ நமக்கு தேவை ஹெச், ஹெச் தான் கேட்டிருக்காங்க, இந்த உருளையின் உயரம் கேட்டிருக்காங்க. Equal to one by three, இந்த ஹெச் கையில் கொடுத்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இருபத்தி நாலு. இப்போ நம்ம மூணாம் வாய்ப்பாடு தெரியும்பா. ஓர் மூணு மூணு சொன்ன ஆரம்பிச்சோம்னா ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போ ஓர் எட்டு எட்டுப்பா. அப்போ உயரம் எட்டு சென்டிமீட்டர். ஸோ நீங்கள் ஃபார்முலா மனப்பாடம் பண்ணுறது ஈஸி. ஒரே ஃபார்முலா தான். கூம்புக்கு ஒன் பை த்ரீ வந்திருக்கும், உருளைக்கு வெறும் பையா ஸ்கொயர் வச்சு வந்திருக்கும். ஏன் நம்ம ரெண்டையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா உயரமோ ஆரமோ கேட்டால் ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க, அதில் சேமாக இருக்கிறத அடிச்சிருங்க. இதில் ஹெச் கேட்டிருக்காங்க, அந்த ஹெச் கொடுத்துருக்காங்க, அதை இருபத்தி நாலு போட்டுட்டு ஒரு மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு. ஈஸியாக சப்போஸ் நம்ம லக் இது அஞ்சு மார்க்கில் வந்துச்சு அப்படின்னா ஈஸியாக அஞ்சு மார்க் எல்லாருமே வாங்கலாம். ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ் இந்த சம்மை போட்டு போட்டு பாருங்கள். ஃபார்முலாக்கு மார்க் உண்டு, ஸ்டெப் மார்க் உண்டு, ஃபைனான்ஸ் மார்க் உண்டு. ஓகேவா? All the best students. Hello students, இப்போ நம்ம அதே அளவியல்ல ஒரு மூணாவது கணக்கு, ஒரு முக்கியமான அஞ்சு மார்க் கணக்கு. சரியா? பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு, இதே மாதிரி கணக்கு ஒன்று பார்த்தோம், எட்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றப்படுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க. போன கணக்கு மாதிரியே தான் இதுவும். சரியா? ஸோ இதுலேயும் ரெண்டு வடிவங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று என்னன்னா அலுமினிய கோலம்ப்பா. இதே ஃபார்முலாவை நம்ம முதல் சம்மில் பார்த்தோம், பார்த்தோமா இல்லையா? என்ன ஃபார்முலா படித்தோம்? யாரும் ஞாபகம் சொல்லு பார்ப்போம். Good. Four by three pi r cube, four by three pi r cube. So அது கோலம்ப்பா. இன்னொரு வடிவம் என்ன கொடுத்துருக்காங்க, உருளையின் உயரம் கேட்டிருக்காங்க, அதை உருக்கி உருளையா மாத்துறாங்க. ஸோ உருளைப்பா. இப்பதான் போன சம்மில் பார்த்தோம், உருளையின் கனவுல ஃபார்முலா என்ன பார்த்தோம், pi r square h, pi r square h. இப்போ இதுல நமக்கு என்னென்ன தேவை? கோளத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம் மட்டும் தெரிஞ்சா போதும். ஸோ பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஆரம் உள்ளன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஆரம் வந்து எவ்வளோப்பா, பன்னிரெண்டு சென்டிமீட்டர். இதுல நமக்கு ஆரமும் உயரமும் இருக்கு. உயரம் கேட்டிருக்கிறதுனால அதை அப்படியே வச்சுக்கலாம். இங்க ஆரம் பாருங்க எட்டு சென்டிமீட்டர். அப்போ ஆரம் ஈக்குவல் டு எட்டு சென்டிமீட்டர். உயரம் நமக்கு தெரியாது, கண்டுபிடிக்க போறோம். சரியா?
நான் போன சம்லேயே சொன்னேன். என்ன சொன்னோம்? எத்தனைன்னு கேட்டால் வகுத்து போட்டுருங்க, ஆரமோ உயரமோ கேட்டால் ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? கம்பேர், அதை ஈக்குவேட் பண்ணணும், கம்பேர் பண்ணி பார்க்கணும். ரைட். இப்போ எதை கேட்டிருக்காங்க? இந்த உருளையோட உயரம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஃபார்முலாவை இந்த பக்கம் வச்சுக்கோ. Pi r square h equal to நமக்கு இந்த தெரியும் ஃபுல்லாக கொடுத்த ஃபார்முலா இது ஃபோர் பை த்ரீப்பா. So four by three pi r cube, அதை ஆப்போசிட்ல வச்சுக்கலாம். சரியா? இப்போ இதில் இது சேமாக இருக்கு, அடிச்சிடலாம்ப்பா. ஸோ பை பை சேமாக இருக்கு, அடிச்சிடலாம். ஆரம் அடிக்க முடியாதுப்பா, இங்கே இருக்கிற ஆரம் வேற. ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இங்கே பன்னெண்டு சென்டிமீட்டர்ப்பா. இங்கே பாருங்க, இந்த ஆரம் உருளையினுடைய ஆரம் வந்து எட்டு. அப்போ ஆரம் வந்து எட்டு இன்ட்டு எட்டு. ஏன் ரெண்டு தடவை போட்டேன்? ஏன்னா ஆர் ஸ்கொயர். ஓகேவா? இன்ட்டு ஹெச் கேட்டிருக்காங்க, அதை அப்படியே வச்சுக்குவோம் நம்ம. ஆப்போசிட்ல ஃபோர் பை த்ரீ இன்ட்டு ஆரம்ப்பா. கோளத்தின் ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு. ஏன் மூணு தடவை போட்டேன்னா ஆர் கியூப் கொடுத்துருக்காங்க, அடுக்கு மூணு கொடுத்துருக்காங்க. இப்போ முடிஞ்சுங்க பார், ஒரு மூணு மூணு நா மூணு பன்னெண்டுப்பா. அடிச்சாச்சா? ஸோ கீழே இருக்க நம்பர் அடிச்சிட்டோம். இப்போ மேலே மட்டும் நம்பர் இருக்கு. எனக்கு இந்த உயரம் தான் வேணும். அப்போ உயரம் ஈக்குவல் டு இங்கே இருக்க ரெண்டு எட்டு பெருக்கல் எட்டு எங்கே இருக்கு? இந்த பக்கம் இருக்குப்பா, பெருக்கல்ல இருக்கு. அங்கே போய் என்ன மாறும்? வகுத்தலா மாறும். அப்போ அங்கே யார் இருக்காங்க அப்படியே எழுதிக்கலாம். இங்கே யார் இருக்கா? ஃபர்ஸ்ட் நாலு, அடுத்து யார் இருக்கா? பன்னெண்டு, அடுத்து யார் இருக்கா? பன்னெண்டு, அடுத்து யார் இருக்கா? நாலு. பை இந்த பெருக்காக்கு வகுத்தலா மாறும். ஸோ எட்டு பெருக்கல் எட்டு. இப்போ அடிச்சிடலாமா? நாலாம் எப்படி தெரியுமா இல்லையா? ஒரு நாலு நாலு, இங்க என்னப்பா வரும்? ஈர் நான்கு எட்டு. Very good. மறுபடியும் இங்கேயும் ஒரு நாலு நாலு, ஈர் நான்கு எட்டு. இப்போ இந்த ரெண்டையும் பன்னெண்டையும் சுருக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடு தான். ஸோ ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இப்போ கீழெல்லாம் ஒன்று வந்துச்சு, இப்போ அடிக்க வேண்டிய எதுவுமே இல்லை. மேலே மட்டும் பெருக்கி போடலாம். ஆறையும் ஆறையும் பெருக்கணும்னா ஹெச் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். அப்போ அந்த உருக்கி செய்யப்பட்ட உருளையின் உயரம் என்னவா இருக்கு? முப்பத்தாறு சென்டிமீட்டர். ஸோ இதுவும் ஈஸியான சம் தான், ரிப்பீட் பண்ணி போட்டு பாருங்க. ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற அடுத்த சம் என்ன அப்படின்னா அளவியல்ல சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியான சம். ஓகே, சம்ம முதல்ல நல்லா படிச்சுக்கோங்க. பனிக்கூழ் கணக்கு, ஐஸ்கிரீம் கணக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக அஞ்சு மார்க் எடுத்துடலாம். ஆறு சென்டிமீட்டர் ஆரம் மற்றும் பதினைந்து சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஒரு உருளை வடிவ பாத்திரம், ஒரு பெரிய பாத்திரத்துல முழுவதுமாக பனிக்கூழ் உள்ளது, ஐஸ்கிரீம் இருக்கு. ஓகேவா? அந்த பாத்திரம் ஃபுல்லா என்ன இருக்கு? ஐஸ்கிரீம் இருக்குப்பா. அந்த பனிக்கூழானது கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த வடிவத்தில் நிரப்பப்படுகிறது. நம்ம கோனை சாப்பிட்டுருப்போம் இல்லையா? அந்த கோனை எப்படி இருக்கும்? கீழே வந்து கூம்பு மாதிரி இருக்கும், மேலே கோன் வைப்பாங்க. ரைட்டா? நிரப்பப்படுகிறது. கூம்பின் உயரம் ஒன்பது சென்டிமீட்டர், ஆரம் மூணு சென்டிமீட்டர் எனில் பாத்திரத்தில் உள்ள பனிக்கூழை நிரப்ப எத்தனை கூம்புகள் தேவை? எத்தனை? அப்ப வகுக்கணும். ரைட். அதுக்கு முன்னாடி ஃபார்முலா ரீகால் பண்ணிக்கலாம். முதல்ல பெருசு என்னன்னு பார்ப்போம். அந்த இதுல இருக்கு உருளை வடிவ பாத்திரத்துல இருக்கு, இப்ப பெரிய பாத்திரத்துல இருக்கு. ஸோ உருளை வடிவ பாத்திரம்.
ஸோ அந்த படம் பாருங்க, படம் அது ஆறு ஆறு சென்டிமீட்டர் இருப்பா, உயரம் வந்து பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ஃபார்முலா என்ன படிச்சிருக்கோம் நம்ம உருளைக்கு? Pi r squared h. So pi அப்படியே போட்டுக்கிறேன். ஆறை வந்து ஆறு சென்டிமீட்டர் இருப்பா, அப்போ ரெண்டு தடவை போட்டுக்கிறேன். ஆறு இன்ட்டு ஆறு பெருக்கல் உயரம் வந்து இது அப்படியே இருக்கட்டும், அப்புறம் கடைசியாக அடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம டாப்பர்ஸ் மாதிரி பண்ண வேண்டாம். ஸ்லோ ஆன்சர் எப்படி ஸ்டெப் மார்க் வாங்கி நம்ம நிறைய மார்க் வாங்க அதை தான் பார்க்குறோம் நம்ம. இப்போ இந்த பக்கம் வரம்பா, கூம்பு மற்றும் அரைக்கோளம். கீழே வந்து ஒரு கோன், கோனைஸ் மாதிரி ஞாபகம், கோன் இருக்கும், மேலே வந்து ஒரு அரைக்கோளம் இருக்கும். அந்த அரைக்கோளத்துல ஆரம் வந்து மூணு சென்டிமீட்டர் இருப்பா. அந்த கூம்பினோட உயரம் வந்து ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல ரெண்டு வடிவம் இருக்கு. என்னென்ன இருக்கு? ஒரு கூம்பு இருக்கு, ஒரு அரைக்கோளம் இருக்கு. அரைக்கோளத்துக்கு என்ன, அரைக்கோளத்துக்கு என்ன பண்ண போன கணக்குல ஃபோர் பை த்ரீ பையா இருக்குன்னு படிச்சோமா இல்லையா? அப்ப அரைக்கோளம்னா அதுல பாதி, அவ்வளவுதான். ஃபோர் பை த்ரீன்னா அப்ப two by three, two by three pi r cube. அப்ப அதை எழுதிக்குவோம். ஈக்குவல் டு ரெண்டு பை மூணு பை அப்படியே வச்சுக்கலாம். ஆறை எவ்வளோப்பா கொடுத்துருக்காங்க? மூணு. அப்போ மூணு தடவை போட்டுக்கோ, மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு ஏ ஆர் கியூப். சரியா? இப்போ இந்த கீழே இருக்க மூணையும் இந்த ஒரு மூணையும் அடிச்சிருவோம். இப்போ பாக்கி என்ன இருக்குன்னு பார்ப்போம். மும்மூணு ஒன்பதுப்பா, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. யார் இருக்கா? பதினெட்டு. கூட யார் இருக்காங்க? பதினெட்டு பை. இது அப்படியே இருக்கட்டும். சரியா? அடுத்து வர கீழே என்ன இருக்கு? ஒரு கூம்பு. கூம்புடைய ஃபார்முலா போன சம்பளம் பார்த்தோம் நம்ம. என்னது? உருளைக்கும் கூம்புக்கும் சின்ன சேஞ்ச் தான் இருக்கும், படிச்சோமா இல்லையா? இங்க என்ன படிச்சிருக்கோம்? Pi r square h. அப்ப கூம்புக்கு என்ன சொன்னோம்? One by three pi r square h. ஓகேவா? So one by three pi r square, அந்த ஒன் பை த்ரீ அப்படியே போட்டுக்கிற பெருக்கல் பை அப்படியே எழுதிக்கோ. ஆறை வந்து எவ்வளோ? மூணு தான்ப்பா. ஸோ ஆர் ஸ்கொயர், ஸோ மூணு இன்ட்டு மூணு. உயரம் வந்து இந்த கூம்புடைய உயரம் தான் ஒன்பதுப்பா. இதையும் அடிச்சிடலாம். ஒரு மூணு மூணு ஒன்பது அடிச்சிருவோம். மும்மூணு ஒன்பதுப்பா. இப்போ மேலே பெருக்கிடலாம். மும்மூணு ஒன்பது, ஒன்பது மூணு எவ்வளவு? மூணாவது பேர் சொல்லி பாருங்க, இருபத்தேழு. இருபத்தேழு பைப்பா. அந்த பை சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ இங்கே அடிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் இணைந்த வடிவத்தில் இருக்கிறதுனால இணைந்துன்னு சொல்லும் போது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிக்கிறோம். அந்த கூம்பையும் அரைக்கோளம் ஆன்சர் ப்ளஸ் பண்ணிக்கிறோம்ப்பா. இந்த பதினெட்டு இருபத்தேழையும் கூட்டினீங்கன்னா பதினெட்டு பை கூட்டல் இருபத்தி ஏழு பை ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தி ஐந்து பை வரும். சைடில் போட்டு கூட்டி பார்த்துக்கோங்க. கூட்டுறதுக்கெல்லாம் வெக்கமே படாதீங்க. அஞ்சு வரும், மீதி ஒன்று நாலு பா, நாற்பத்தஞ்சு பை வருது. இங்கே என்ன இருக்கு? பை இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு பதினஞ்சு. என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை கூம்புகள் தேவை? நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன, எத்தனைன்னு கேட்டால் வகுத்தரணும். பெருசை மேலே வச்சுக்கணும்ப்பா, சின்னதை கீழே வச்சுக்கணும். இப்போ தேவையான கூம்புகள் எது பெருசு? உருளை தான் பெருசு. அப்போ இதை அப்படியே எடுத்து மேலே எழுதிக்கலாம். பை இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு பதினஞ்சுப்பா பை இங்கே என்ன கொண்டு வந்திருக்கோம் நம்ம ரெண்டையும் கூட்டி நாற்பத்தஞ்சு பை.
சரியா? இப்போ நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். இது வரைக்கும் நீ கொண்டு வந்துட்டாவே நாலு மார்க் வாங்கிடலாம். அதுதான் நம்மளோட ப்ளஸ் பாயிண்டே நமக்கு. ஸோ இந்த பை பை அடிச்சிடலாம். அதனால தான் நாங்கள் வேல்யூ போடவே இல்லை நம்ம. இப்போ நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்ச அஞ்சாம் வாய்ப்பாடோ இல்லை மூணாம் வாய்ப்பாடு அடிச்சிடலாம். அஞ்சாம் வாய்ப்பாடு தெரியுமா இல்லையா? ரைட். இப்போ அடிச்சு பாருங்க, எத்தனை அஞ்சு இருக்கு? மூவஞ்சு பதினஞ்சுப்பா. இங்க ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒன்பது அஞ்சு நாற்பது. அஞ்சாம் வாய்ப்பு ஈஸியான வாய்ப்பை சொல்லி பார்த்தலாம் நம்ம. மறுபடியும் மூணாம் வாய்ப்பாடுல ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது. மறுபடியும் மூணாம் வாய்ப்பாடுல ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறுப்பா. அவ்வளோ எல்லாமே அடிச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டையும் ஆறையும் பெருக்கி போட்டுருங்க. ஆறு பெருக்கல் ரெண்டு, அப்போ எவ்வளோ? பன்னெண்டுப்பா. அப்போ எத்தனை கூம்புகள் தேவை? பனிரெண்டு கூம்புகள் நமக்கு கிடைக்கும் இதுல தேவை. ஓகேவா? இது ஒரு அஞ்சு மார்க் கணக்கு. ஆனால் நம்ம ஈஸியாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் ஒரு மூணு ஃபார்முலா இருக்கு, ரிப்பீட் பண்ணுங்க. இந்த பனிக்கூழ் கணக்கு வந்து முக்கியமான கணக்கு. ரெண்டு மூணு வருஷமா அவங்க கேட்கவே இல்லை. ஸோ இந்த பப்ளிக்ல நமக்கு இது வர வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கட்டாயமாக வரும், எதிர்பார்ப்போம். நல்லதை எதிர்பார்ப்போம், நல்லதே நடக்கும். All the best students. Hello students, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான அஞ்சு மார்க் கணக்கு. எப்படி ஞாபகம் வச்சுக்கோம்னா, இந்த நாதன் என்ற பொறியியல் மாணவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி களிமண் கணக்கு, பனிக்கூழ் கணக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரியே நாதன் என்ற பொறியியல் மாணவர் கணக்குப்பா. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு உருளை, ஒரு உருளையில இருபுறமும் கூம்புகள் இணைத்து, ஓகேவா, ஒரு மாதிரி உருவத்தை உருவாக்கினார். நீளம் பன்னெண்டு சென்டிமீட்டர்ப்பா. இந்த மாதிரியோட நீளம் எவ்வளவு கொடுத்தாங்க? பன்னெண்டு சென்டிமீட்டர். விட்டம் மூணு சென்டிமீட்டர். இந்த விட்டம் இருக்கு இல்லையா, விட்டம்ங்கிறது ஃபுல்லா இருக்கும். இது ஃபுல்லா எவ்வளவு கொடுத்துருக்காங்க? மூணு சென்டிமீட்டர்ப்பா. எப்பவுமே நம்ம விட்டம் வச்சு கணக்கு செய்ய முடியாது. ஸோ விட்டத்துல பாதி எடுத்துக்கோ. விட்டத்துல பாதி மூணுல பாதி எவ்வளவு? ஒன்று புள்ளி அஞ்சு. ஸோ டெசிமல்ல புள்ளி வச்சு நம்ம தான் கஷ்டப்படுவீங்க. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, விட்டத்துல பாதி எவ்வளவுன்னா மூணு பை ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேவா? ரெண்டு மூணு சென்டிமீட்டர் ஆகும். ஒவ்வொரு கூம்பின் உயரமும் ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கும் என்றால் மாதிரியின் கன அளவை காண்க. இதோட மொத்த கன அளவு கேட்டிருக்காங்கப்பா. இந்த கூம்போட உயரம் வந்து ரெண்டு சென்டிமீட்டர், அப்ப இதுவும் ரெண்டு சென்டிமீட்டர் தான். ஓகேவா? சரி, இப்ப எனக்கு ஃபார்மா வேணும். ஃபர்ஸ்ட் உருளை இருக்கு, ரெண்டு கூம்புகள் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, படம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இது ஒரு உருளை, உருளைப்பா. உருளையோட ஃபார்மா நிறைய தடவை பார்த்துருக்கோம் நம்ம, ரிப்பீட்டட் ஆகிட்டே தான் இருக்கும். பையா ஸ்கொயர் ஹெச். ஓகேவா? அதே மாதிரி கூம்புகள் பா, இதுவும் ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு சேம் ஃபார்மா தான், ஒன் பை த்ரீ மட்டும் கூட வரும். ஸோ ரெண்டு கூம்பு, ஏன்னா இது ஒரு கூம்பு, இது ஒரு கூம்பு. ஓகேவா? அப்ப ரெண்டு கூம்புகள்ப்பா. அப்ப one by three pi r square h, இதோட ஒன் பை த்ரீ சேர்த்துக்கோ, கூம்பு ஃபார்மா கிடைச்சிரும். இப்ப ஆரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? விட்டம் கொடுத்துருக்காங்க. விட்டத்துல பாதி தான் ஆரம். அப்ப மூணுன்னா மூணுல பாதி எவ்வளவு? ஸோ மூணு பை ரெண்டு சென்டிமீட்டர். உயரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா மொத்தம் நீளம் எவ்வளவுப்பா? பன்னெண்டு. சரியா? அதுல இந்த பக்கம் ரெண்டு சென்டிமீட்டர்ப்பா, இந்த ரெண்டு சென்டிமீட்டர். அப்ப இது ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா நம்ம உருளையின் உயரம் கிடைச்சிருமா? ரெண்டு ரெண்டு எவ்வளவு? நாலு. அப்ப பன்னெண்டுல இருந்து நாலு கழிச்சா என்ன கிடைக்கும் எனக்கு? எட்டு சென்டிமீட்டர் கிடைச்சிரும். இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா செய்யணும் இந்த இடத்துல மட்டும். ஓகேவா? அடுத்தது ஃபார்முலா பை அப்படியே வச்சுக்கலாம். ஆறை ரெண்டு தடவை போடு, மூணு பை ரெண்டு மூணு பை ரெண்டு, உயரம் வந்து எட்டு சென்டிமீட்டர் இருப்பா. இங்க வரேன், கூம்புக்கு ஃபார்முலா எவ்வளவு? One by three pi r square h. இங்கேயும் ஆறு எவ்வளவுப்பா? மூணு பை ரெண்டு தான், விட்டத்துல பை தான் சென்டிமீட்டர். உயரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ரெண்டு சென்டிமீட்டர், அதை எழுதியாச்சுப்பா. ஸோ ஏன் ரெண்டு போட்ட? ரெண்டு கூம்புகள், அதனால ரெண்டு போட்டுக்கோ. ஒன்று பை மூணு பை பெருக்கல் மூணு பை ரெண்டு பெருக்கல் மூணு பை ரெண்டு பெருக்கல் உயரம் எவ்வளோப்பா? ஹெச்சுக்கு பை ரெண்டு. நல்லா கவனி, ஒன்று பை மூணு அப்படியே போட்டுக்கிட்டேன், பை மதிப்பு அப்படியே போட்டுக்கிட்டேன், ஆறை வந்து ரெண்டு தான் எழுதிக்கிட்டேன்ப்பா, உயரம் வந்து ரெண்டு சென்டிமீட்டர். இது என்ன ரெண்டு? இரண்டு கூம்புகள், அதாவது போட்டேன். நம்ம இங்கேயே சுருக்க முடிஞ்சா நீ சுருக்கிக்கலாம், இல்லை இதை அப்படியே எடுத்து கூட நம்ம பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேவா? சுருக்கிக்கலாம் பைய சுருக்கலாம். இங்க நம்ம இங்க பாருங்களேன், இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டை அடிச்சிடலாம்ப்பா. அப்புறம் என்ன பண்ணலாம்? இந்த மூணுக்கு இந்த ஒரு மூணையும் அடிச்சிடலாம். ஸோ எது எதெல்லாம் ஈஸியாக அடிக்குமே அடிச்சிடலாம் நம்ம. ரைட்டா? இந்த பக்கம் பாருங்க, இதை அடிக்கலாம், அடிக்கலாமே. ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மறுபடியும் ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. ஸோ மேக்ஸிமம் இதை அடிச்சிட்டோம்னா உனக்கு ஈஸியாக இருக்கும் உனக்கு. ரைட்டா? இப்போ நம்ம இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்குவோம். மும்மூணு ஒம்பது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு பைப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன வந்திருக்கு? பதினெட்டு பை, பதினெட்டு பை ரெண்டும் இணைந்து இருக்கு. அப்ப என்ன இணைந்துன்னு வந்தா பிளஸ் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த பக்கம் வரேன், என்னென்ன இருக்குன்னு பாரு. இங்க ஒரு ரெண்டு இருக்கு, ஒரு பை இருக்கு, இங்க ஒரு மூணு இருக்கு, கீழே ஒரு ரெண்டு இருக்கு. இருக்கா? இந்த ரெண்டையும் அடிச்சிடலாம்பா. இங்க ஒரு ரெண்டு இருக்கு, அடிச்சிடலாமா? ஈஸியா அடிச்சிடலாம் நம்ம. அப்ப பாக்கி நமக்கு என்ன வரும்? இந்த மூணு பை மட்டும்தான் வரும். ஸோ நம்ம இங்கேயே சுருக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த கடைசி ஆன்சர் வரும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ரைட்டா? இப்போ இதுல என்னப்பா பொதுவா இருக்கு? இங்கப்பா இங்க ஒரு பை இருக்கு, இங்க ஒரு பை இருக்கு, அதை வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்தாச்சுப்பா. இப்ப பை வெளியே எடுத்துட்டோம். இங்க என்ன இருக்கும்? பதினெட்டு இருக்கும். இங்க என்னப்பா இருக்கும்? மூணு இருக்கும். பதினெட்டையும் மூணையும் கூட்டுங்க, எவ்வளவு வரும்? இருபத்தி ஒன்னு. பையோட மதிப்பு எவ்வளவுப்பா? இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இது ரெண்டையும் கூட்டினா இருபத்தி ஒன்னு. ஓர் ஏழு ஏழு, மூவேழு இருபத்தி ஒன்னு. அப்ப இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா இருபத்தி ரெண்டையும் மூணையும் பெருக்கி போடு, முயிரண்டாறு முயிரண்டாறு. எவ்வளோப்பா வருது? அறுபத்தி ஆறு கன சென்டிமீட்டர். ஏன்னா கன அளவு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்? மறக்காம கன சென்டிமீட்டர். இது ஒரு முக்கியமான கணக்கு, நாதன் கணக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி போட்டு பாருங்க. ஸ்லோ லேர்னர்ஸ் முதல்ல பயப்பட வேண்டாம், ஈஸியாக ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி போட்டு பாருங்க. Everything success for you. Success பண்ணுவீங்க. All the best.